ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்க்க போகிறோங்க. அறுவடை பண்ணிட்டு அப்படியே ஒரு சின்ன சின்ன அப்டேட் வந்து பார்ப்போம். நம்ம நடவு பண்ண மஞ்சள் எப்படி இருக்குது, நம்ம ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்ட்டு சொல்லி சீட்ஸ் எல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த சீட்ஸ் எல்லாம் எப்படி முளைச்சிருக்கு அப்படின்ட்டு சின்ன சின்ன அப்டேட்டும் காமிக்கிறேன். இன்னைக்கு பக்கத்துலேயே வெண்டைக்காய் நிறைய இருக்குது. அறுவடை பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
வெண்டைக்காய் பாருங்க, அப்படியே கிட்ட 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 காய் வச்சிருக்குது பாருங்க. நேற்றுக்கு ஈவினிங்கே பறிக்கலான்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் ஈவினிங் வந்து பறிக்க முடியாமல் போயிடுச்சு. சரி, அதனால இன்னைக்கு காலையில் வந்து பறிக்கிறேன். இந்த ரெண்டு செடியிலேயே 4 காய் இருக்குது பாருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா போன வீடியோலேயே என்னமோ சொன்னேன்ட்டு நினைக்கிறேன், 18 செடி இருக்குது அப்படின்ட்டு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு 2-3 செடி எடுத்துட்டேன், கொஞ்சம் சரியில்லாத செடியை. இப்போ வந்து ஒரு 15 செடி இருக்குது. 15 செடியில் இன்னைக்கு எவ்வளோ காய் நம்ம பறிக்கிறோம் பாருங்க. இதெல்லாம் வந்து பழைய செடி, ரொம்ப பழைய செடிங்க இது. இது பாருங்க, ஒரே செடியில எத்தனை கிளை வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்த கிளை. இது காஞ்சிருச்சு. இது சைடில் வந்து இப்போ காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. மண் நல்லா செறிவூட்டப்பட்ட மண்ணாக இருந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு காய் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. செடி வந்து தளைஞ்சு வந்து தளைஞ்சு வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு 3 பச்சை வெண்டை செடி அந்த சைடு இருக்குது, அதையும் போய் பறிச்சுக்குவோம். இங்கே வாங்க. இந்த ஒரு செடியில மட்டும்தான் காய் இருக்கு. இது கொஞ்சம் சுமாராக இருக்குது செடி. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சத்து பற்றாக்குறை மாதிரி இருக்குது. ஏதாவது இதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஏன்னா ரொம்ப நாளாச்சு தோட்டத்தில் வந்து செடிகளுக்கு உரமெல்லாம் கொடுத்து கொஞ்சம் ஏதாவது மண்புழு உரம் இல்லை எந்திரிச்சு வெர்மி கம்போஸ்ட் ஏதாவது கொடுக்கணும். அடுத்து வந்து சிகப்பு வெண்டை நிறைய இருக்குங்க, அதை போய் பறிச்சுக்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இந்த வெண்டைக்காய் செடி எவ்வளோ உயரம் வளர்ந்து போயிட்டு மேலே போய் எத்தனை கிளை பாருங்க. கிளை பிரிஞ்சு அதில் எத்தனை காய் காய்ச்சிருக்கு பாருங்க. ஒரே செடியில எத்தனை காய் பாருங்க. இந்த நுனியிலேயே 3 காய் இருக்கு. இப்போ இங்க ஒரு காய்.
நேற்றுக்கு நைட்டு ஒரு பாரல் மழை, நல்ல நீர் சொரப்பாக இருக்குது. காய் அடி அடி உடச்சி இப்படி உடச்சோனே உடையுது பாருங்க. அவ்வளோதாங்க. கீழே விழுந்துருச்சு. இது பாருங்க, சிகப்பு வெண்டை எவ்வளோ பறிச்சிருக்கேன். ஒரு 6 செடி இருக்குது சிகப்பு வெண்டை. இதில் இவ்வளோ காய் பறிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரிக்காங்க. செடி கொஞ்சம் பழசாக போயிடுச்சுங்க, அதனால காய் வந்து இப்போ கொஞ்சம் ஒத்த ஒத்தையாக காய்க்குது. ஸ்டார்டிங்கில் கொத்து கொத்தா காய்ச்சிது. இங்கே பார்த்தீங்களா, இதில் 2 இருக்குது. சில நேரம் பார்த்தீங்கன்னா 5 காய் கூட இருக்கும். நிறைய காய் இருக்குது, பறிச்சுக்குவோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது விதக்கி விட்டுருக்கேன். அடுத்து இங்கே ஒரு செடியில் இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்களா, இந்த கிளையில பாருங்களேன் எத்தனை பிஞ்சு பாருங்க. 1 2 3 4 5 இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கொத்தா காய்க்குங்க. செடி கொஞ்சம் பழசா போயிட்டனால அதில் வந்து ஒத்த ஒத்தையாக இருக்குது. அவ்வளோதான். இந்த இடத்துக்கு இவ்வளோதான் இருக்குது. இந்த வேற இடத்துக்கு கத்திரிக்காய் நிறைய இருக்குது, அதெல்லாம் போய் பறிச்சுக்குவோம். அடுத்து இங்கே ஒரு செடியில் காய் பாருங்க, நிறைய இருக்குது. இது என்ன ரகம்ட்டு எனக்கு சரியாக தெரியலங்க. இது ஏதோ கிராஸ் பாலினேஷன் ஆகி வந்திருக்குன்ட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த சைடு இருக்கு பாருங்க. இன்னும் உள்ள செடி இருக்கு, வாங்க போலாம்.
ஃபஸ்ட்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா லாங் பீன் போட்டு சீர் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுத்த பேட்ச் வந்து போட்டிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் முத்திருச்சு. அவ்வளோதான். அப்படியே இந்த சைடு வாங்க, பிளாக் பியூட்டி ஒன்று மட்டும் பறிச்சுக்குவோம். அவ்வளவுதான், கத்திரிக்காய் அறுவடை முடிஞ்சுது. ஒரு பிளேட்டு ஃபுல்லாக இன்னைக்கு கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம் பாருங்க. நல்ல பிஞ்சு காய்ங்க, சூப்பராக இருக்கும் இது. இது எண்ணெய் காய் செய்யறதுக்கு எல்லாமே பிஞ்சாவே பறிச்சிட்டேன் நான். அது இல்லாமல் இந்த ரகம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த கொத்து கத்திரியோட ரகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து கொத்தவரங்காய் இருக்குது, அதை பறிச்சுக்குவோம். அடுத்து கொத்தவரங்காங்க, அப்பா அப்படியே கொத்து கொத்தா இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு செடியில் இங்கே பாருங்க, உள்ள இந்த செடியில பாருங்க நிறைய காய் இருக்குது. ஃபர்ஸ்ட் 3 செடி முடிஞ்சது. இப்போ இந்த செடியில் அறுவடை பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த செடி ரெடி பண்ணிட்டேன், வளர்ந்துருச்சு. ஒரு ஜான் உயரம் வளர்ந்துருச்சு. இதில் இருக்க காயெல்லாம் பறிச்சுக்குவோம். ஒரு செடியில் பறிக்கவே இவ்வளோ நேரம் ஆகுது. இன்னும் 2 செடியில் காயெல்லாம் பறிச்சுட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேங்க. அந்த செடியிலலாம் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த 3 செடியில பறிச்சுட்டு வந்துட்டேன். இந்த செடி பாருங்க எவ்வளோ உயரம் வளர்ந்து போயிருக்குது. கிட்டத்தட்ட இது 8 அடி உயரம்ன்ட்டு நினைக்கிறேன். அந்த பந்தல் மேலே அது வரைக்கும் போயிருச்சு. காய் பறிக்க கூட எட்டலை எனக்கு. மேலே பையனை விட்டு தான் பறிக்க வைக்கணும். இங்கே எட்டவே இல்லை. கொஞ்சம் காய் இருக்குது, அது பையனை விட்டு பறிக்க விடலாம். அறுவடை பண்ணிட்டேங்க. என்ன அறுவடை பண்ணியிருக்கேன்ட்டு கடைசியாக பார்ப்போம். இப்போ சின்ன அப்டேட் இங்கே பாருங்க. பால்சம் போட்டு விட்டுருந்தேங்க.
பால்சம் போட்டு நிறைய முளைச்சி கிடந்தது. ஒரு 2 செடி மட்டும் இப்போ விட்டுட்டு மற்றதெல்லாம் பிடுங்கிட்டேன். இதில் எந்த செடி இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்து வருதோ அதில் ஒரு செடியை விட்டுட்டு இன்னொன்று அப்புறமா பிடுங்கிடுவேன். இது பாருங்க கொத்தவரை. கொத்தவரை இதுலேயே நிறைய முளைச்சிருந்தது, எல்லாம் பிடுங்கிட்டேன். இதில் 2 செடி நிற்கிது. இந்த 2 செடியில் எது நல்லா திரட்சியாக வருதோ அதை விட்டுட்டு அப்புறம் இன்னொன்று எடுத்துருவேன். இதில் பாருங்க கொத்தவரை, இதெல்லாம் களைச்சி விட்டுட்டேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா லாங் பின் போட்டேன் இல்லைங்களா, பச்சை கலர் லாங் பின். இங்கே வாங்க, இந்த பாருங்க எல்லாம் முளைச்சி கொடி ஏற ஆரம்பிச்சாச்சு. இங்கே ஒரு 3 செடி, ஒரு மொத்தம் 4 போட்டேன். வீடியோவில் 3 தான் காமிச்சேன், அதுக்கப்புறம் 1 போட்டேன், 4 இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூ ஜினியாலாம் போட்டிருக்கேன். வாங்க பார்ப்போம், உள்ளே போகலாம் வாங்க. பால்சம் இன்னும் கூட அங்கிட்டு சின்ன பேக்கில் 3 போட்டிருக்கேன் பால்சம். இது பாருங்க ஜினியா 1 2 3, 3 பேக் இங்கே இருக்குது. இதுலேயே நிறைய முளைச்சி இருந்தது. அப்படியே எது அப்படியே கொஞ்சம் நோஞ்ச மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா களைச்சி விட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். இதில் இன்னும் எது 3 இருக்குது, ஒன்று தான் விடணும். இப்போ இதுதான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளர்ற மாதிரி இருக்குது. இதை விட்டுட்டு மற்ற 2 இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் பிடுங்கணும், இப்பயே பிடுங்க மாட்டேன். ஜினியா போட்டிருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு பேக்கில் வந்து பால்சம் போட்டிருக்கேன் பாருங்க, பால்சம் போட்டிருக்கேன். பின்னாடி பச்சை மிளகாய் நாற்று போட்டிருக்கேன், நடவு பண்ணணும். அப்புறம் வந்து இலவம்பாடி முள்ளு கத்திரி நாற்று போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இது வந்து அந்த என்ன பீர்க்கன், கொத்து பீர்க்கன், கொத்து பீர்க்கன் போட்டிருக்கேன். எனக்கு தேவை, நடவு பண்ணணும். ஏன்னா ஃபார்மில் வந்து கொஞ்சம் காயிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு ஒரே ஒரு கொத்து பீர்க்கன் மட்டும் வைக்கலான்ட்டு போட்டிருக்கேன். இங்கெல்லாம் மஞ்சள் எல்லாம் வளர்ந்து வந்துருச்சு நல்லாவே. இன்னுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிச்சிரும். இங்கே ஒரு பேக்கில் பாருங்க ஜினியா இருக்குது பாருங்க. நம்ம இதை பார்க்கவே இல்லை பாருங்க. மினி ஆரஞ்சு பழுத்து இருக்குது. அது பழுத்து என்ன ஆயிடுது, அதை நம்ம கவனிக்கலன்னா செடியிலேயே அப்படியே அழுகியே போயிடுது. இன்னைக்கு கண்டிப்பாக அதை ஜூஸ் போட்டு குடிச்சே ஆகணும். ஏன்னா வாசனை அப்படி தூக்குது. இங்க பாருங்க, அப்படியே ஆரஞ்சு மாதிரியே சொலை உள்ள. அங்கே பாருங்க, பிரிக்க வேணாம், பிரித்தோம்னா வேஸ்ட்டாக போயிடும். நம்ம வீட்டில் போய் இதை ஜூஸ் போட்டுக்கலாம். கும்குவாட்டு கூட நிறைய இருந்ததுங்க, அதையும் பறிச்சுக்கலாம் வாங்க. நாங்கள் வைக்கணும். சொரக்கா போட்டோம் இல்லைங்களா, இங்கே பாருங்க சொரக்கா பிடுங்கிட்டேன். 3 விதை போட்டேன் இல்லைங்களா, 2 முளைச்சிருந்தது. 2ல் பார்த்தீங்கன்னா ஒன்றை பிடுங்கிட்டு ஒன்று மட்டும் விட்டுருக்கேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கலர் வானம் பார்த்த மிளகா, அது ஒரு செடி இருக்குது அங்கனைக்கு. இங்கே பாருங்க கும்குவாட் நிறைய இருக்கு. காய் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க இதுல எப்ப பார்த்தாலும்.
கையில் பிடிக்க முடியல. பாருங்க, இன்னும் கூட இருக்கு. இதை வச்சுட்டு வந்துட்டு பறிப்போம். மறுபடியும் வச்சுட்டு வந்துடுறேன் இருங்க. பறிச்சதை வச்சுட்டு வந்துட்டேங்க. அடுத்து இது பறிச்சுக்கலாம் இருக்கிறதெல்லாம். ஒரு குத்துச்செடி மாதிரி தாங்க இருக்குது. இதுவும் வாங்கி வச்சு எவ்வளோ நாள் ஆகுது. மேலே உயரமாலாம் வளர்ந்து போகல, அப்படியே குத்துச்செடி மாதிரி இப்படி பந்து மாதிரி இருக்கு. அதுல பூ பூத்து பூ பூத்து எவ்வளவோ காய் காய்க்குதுங்க இது. இது பாருங்க, முன்னாடி ஒரு கைப்பிடி, இப்போ ஒரு கைப்பிடி வச்சுட்டு வந்துடலாம். இங்க பாருங்க, இங்க 3 பால்சம் செடி வச்சிருக்கேன் பாருங்க. இதுவும் நிறைய முளைச்சிருந்தது. ஒன்று ஒன்றா களைச்சி களைச்சி விட்டு நேத்திக்கு தான் ஒரு செடியை மட்டும் விட்டு குச்சி வச்சு கட்டி வச்சிருக்கேன். ஏன்னா காற்றுல வந்து பால்சம் செடிலாம் வேர் வந்து அந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்காது, சாஞ்சி போயிடும். அதனால இந்த மாதிரி குச்சி வச்சு கட்டிடுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா லகடாங் மஞ்சள், லகடாங் மஞ்சள் இங்கே 3 பேக்கில் நல்லா செழிப்பாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே வாங்க, இங்கே பாருங்க வரிக்கத்திரி, வரிக்கத்திரிலையும் காய் இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் இது பெருசாகட்டும். இது வந்து விதைக்கி விட்டுருக்கேன், அதனால பறிக்கலை. வரிக்கத்திரி இன்னைக்கு பறிக்கலை, கொஞ்சம் விதை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு பறிக்காம விட்டுருக்கேன். வரிக்கத்திரியும் பாருங்க ஜம்முன்னு இருக்கு. அப்படியே செம்பருத்தி பூ, இதுவும் நல்லா பூத்துருக்குது. சரி வாங்க, இப்போ வந்து என்னென்ன காய் பறிச்சிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்பாங்களா. முதல்ல பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், ஒரு பிளேட்டு ஃபுல்லாக கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காய். அப்புறம் பார்த்தீங்கன்னா மினி ஆரஞ்சு, வெண்டைக்காயும் நிறைய பறிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்குவாட், கும்குவாட்டு இன்னைக்கு நிறைய பறிச்சிருக்கோம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாமே போடுறதுக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த அவரை வெரைட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து போடுங்க. மற்றது எல்லாமே நீங்கள் வந்து இப்போ போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.